ஹலோ மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் நம்ம சபரி ஸ்டார்டிங்கில் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதுக்கு வராரு. எல்லோரும் லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்ருக்காங்க. நம்ம திவ்யா மட்டும் பின்னாடி கிச்சன் சைடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவர் பேச வரதை பார்த்து திவ்யா, நீங்கள் ஸ்டாச்சு பேசக்கூடாதுன்னு, பரவாயில்ல நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச வராரு. இப்போ ஏதோ திவ்யா சொல்ல போக அங்கே அமித் என்ன பண்ணுறாரு, நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட பேசல சார், நான் உங்ககிட்ட பேசல கத்திக்கிட்டு இருக்கேன், நான் மட்டும் இல்லை எல்லாரும் கொஞ்சம் ஸ்டாச்சுவாக அமைதியாக இருங்களேன் அப்படின்னு. அதில் திவ்யா மட்டும் ஏதோ கத்திக்கிட்டு இருக்க, கத்துறவங்களாம் ஒரு டீமும் கத்தாதவங்க அமைதியாக இருக்கவங்க ஒரு டீமாகவும் இருக்கட்டும் அப்படின்னு. சரி சார் நீங்கள் டீமை நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டீமாக கத்துறவங்களாம் ஒரு சைடாகவும் டீமாக கத்தாமல் அமைதியாக இருக்கவங்க ஒரு சைடாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, அதோட அவர் வெளில போகிறாரு. வெளில போகும்போது நம்ம திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பேசுகிறேன்னு சொல்லி நல்லா சோப் போட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா சொல்கிறாங்க. ஆனால் இதில் யார் சைடு தப்பு இருக்கோ இல்லையேன்னு தெரில. ஆனால் சபரி ஸ்டாச்சுவாக என்ன பண்ணக்கூடாதோ அதெல்லாம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்று எபிசோடு பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்விம்மிங் பூலில் இறங்கி ஏதோ பண்ணுறாரு, போஸ்ட் கொடுக்குறாரு, நிறைய பேர் மாதிரி நடிச்சு காட்டுறாரு. என்ன பேசாம மட்டும் இருந்தார். இந்த ப்ரோமோவில் அதையும் பண்ணி அதையும் பண்ணிட்டாரு. முன்னாடி நிறையா ஸ்டாச்சு நம்ம போன சீசனில் அதுக்கு முந்தின சீசன் நிறைய சீசனில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சுவை நான் பார்த்ததே இல்லை. விஜய் சேதுபதி கேட்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படியும் கலாய்ச்சி விடுவார்னு நினைக்கிறேன். பெருசாக திட்டுறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. பேசாமல் மட்டும் மற்றது எல்லாமே பண்ணார். ஆக்டிங் பண்ணி காட்டுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, போஸ்ட் கொடுக்குறாரு, தண்ணிக்குள்ளே இறங்கி சுற்றி சுற்றி வராரு. பேசாமல் இருந்தார், அதையும் பேசிட்டாரு. அதனால் இவங்களுக்கு ஸ்டார் கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார் கொடுக்கறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. ஏதாவது ஸ்டாச்சுவாகவே இருந்தாருன்னா யாராவது ஸ்டார் கொடுப்பாங்க. என்னென்ன ஃபன் பண்ண போகிறாருன்னு தெரில. திவ்யா ஏன் கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு தெரில. இன்றைக்கி எபிசோட் பார்த்தா தான் தெரியும். அது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.